natrinai padal. பாலை பிரிவால் பேதுமை பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை தலைமகள் தோழிக்குச் சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். ஒன்றுதும் என்ற தொன்று படு நட்பின் காதற் அகன்றென கலங்கிப் பேதுற்று அன்னவோ இந் நண்ணுதல் நிலையென் வினவல் ஆனாப் புணையிழை கேள் இனி. உரைக்கல் ஆகா எவ்வம் இம்மென இரைக்கும் வாடை இருள் கூர் பொழுதில் துளியுடை தொழுவின் துணிதல் அற்றத்து உச்சி கட்டிய கூழை ஆவின் நிலையென ஒருவென் ஆகி ஒல்லமரக் கழியும் இப் பகல் மடி பொழுதே. நின்னைப் பிரியேமாகி எப்பொழுதும் ஒன்றியிருத்¢தும் என்று கூறிய பழைமையாகிய நட்பினின்றும் காதலர் பிரிந்தகன்றதனாலே கலங்கி மயங்குற்று இந்நல்ல நுதலையுடையாளுடைய நிலைமை அப்படிப்பட்டனவோ என்று வினாவுதல் ஒழியாத அலங்கரித்த அணிகலனையுடையாய் யான் கூறுகின்றதனைக் கேட்பாயாக இனி. உரைக்கல் ஆகா எவ்வம் இம்மென இப்பொழுது கூறுதற்கியலாத துன்பம் விரைந்து பற்ற ஒலிக்கும் வாடை வீசுதலையுடைய ஆதித்த மண்டிலம் மேற்கே மறைகின்ற இம் மாலைகாலமானது இருண்மிக்க இராப்பொழுதிலே சேற்றையுடைய தொழுவத்தினின்று வேற்றிடத்திலே கட்டவேண்டு மற்றத்து அங்ஙனஞ் செய்யாது அத்தொழுவத்துள் கீழினும் படுக்கவிடாது நின்ற நிலையிலே நிற்குமாறு தலைக்கயிற்றை இழுத்து உச்சியிலே தூக்கி மேற்கை மரத்தில் இறுகப் பிணித்த கூருமையாகிய பசுவினது நிலைமையைப் போல யான் ஒருத்தியாகியே நின்று உள்ளஞ் சுழன்று வருந்தும் வண்ணம் மெல்ல மெல்ல நீங்கா நிற்கும் இவ்வேளை யான் எங்ஙனம் ஆற்றியிருப்பேனென்று புலம்புவ தன்றி வேறில்லை காண். Natrinaiப் பாடல் காதலன் பிரிவால் கலங்கும் தலைவியின் மனநிலையை விவரிக்கிறது. என்றும் பிரியோம் என்ற வாக்குறுதியளித்த காதலன் பிரிவால் தலைவி துயரத்தில் ஆழ்ந்துள்ளாள். அவளது வேதனையை விவரிக்க வார்த்தைகள் இல்லை. இருள் சூழ்ந்த மாலை வேளையில் தொழுவத்தில் கட்டப்பட்ட பசுவைப் போல அவள் தனிமையில் வாடுகிறாள். அவளது துன்பம் மெல்ல மெல்ல கரையாமல் அவளை வருத்துகிறது. இதனை தோழியிடம் தலைவி புலம்புகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.